இயேசு கிறிஸ்துவின் அற்புதமான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். யோபு 42:2. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். Job 42:2. I know that you can do all things and that no thought or purpose of yours can be restrained. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம் தேவன் எல்லாவற்றையும் செய்ய வல்லவர். ஆமேன். காரணம், அவர்தான் இந்த உலகத்தின் சிருஷ்டி கர்த்தர். இந்த உலகத்துல எல்லாவற்றையும் படைத்து அதை ஆளுகை செய்யும்படியாய் தன்னுடைய சாயலாகவே மனிதனையும் படைத்து அந்த மண்ணான மனிதனுக்குள் தன்னுடைய ஜீவ சுவாசத்தை கொடுத்து எல்லா விதமான ஆசீர்வாதங்களினாலும் அவனை ஆசீர்வதித்து அவனுக்கு ஏற்ற ஒரு துணையை உண்டாக்கி நீங்கள் பலுகி பெருகுங்கள் என்று ஆசீர்வதித்த தேவன் அவர் இன்னும் ஜீவிக்கிற தேவனாயிருக்கின்றார். இந்த நாளிலே அவர் நம்மை பார்த்து சொல்கிறார், எனக்கு பிரியமான தேவஜனமே, நான் உங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் நான் செய்ய வல்லவராயிருக்கிறேன். ஆமேன். என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை என்று அவர் நம்மை பார்த்து சொல்கிறார். ஆமேன். அவர் உங்களையும் என்னையும் எல்லா ஆபத்துக்களிலிருந்தும் தப்புவிக்க அவர் வல்லவராய் இருக்கின்றார். ஆமேன். நாம் வேதத்தில் வாசிக்கிறோம், தானியேலின் புத்தகத்துல சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்ற 3 எபிரேயர் வாலிபர்களை கர்த்தர் எப்படி அவர்கள் காப்பாற்றினார் என்று. அவர்கள் ஆராதிக்கிற தேவனை அவர்கள் முழுவதுமாக நம்பினார்கள். எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கின்றார். அப்படி அவர் தப்புவிக்காமல் போனாலும் நாங்கள் அவர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையும் விசுவாசத்தையும் விட்டு நாங்கள் விலக மாட்டோம் என்று தேவன் பேரில் முழு நம்பிக்கையாய் அவர்கள் தேவனை நம்பினார்கள். நடந்தது என்ன? கர்த்தர் அந்த 3 சகோதரரையும் அற்புதமாய் காப்பாற்றினார். ஆமேன். தேவனுடைய நாமத்தை அவர்கள் நம்பினபடியினாலே உலகத்தின் காரியத்தின் பின் செல்லாதபடி, உலகத்தின் தெய்வங்களை வணங்காதபடி அவர்கள் கிறிஸ்துவை, தேவனை முழு இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரை தான் நாங்கள் பணிந்து கொள்வோம் என்று அவர்கள் சொன்னதினாலே அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த பெரிய ஆபத்திலிருந்து, தீயிலிருந்து கர்த்தர் அவர்களை தப்புவித்தார். எனக்கு அன்பான தேவஜனமே, அது மாத்திரமல்ல, தானியேலை தரியு ராஜா கைக்கு அவர் தப்புவித்தார். இந்த நாளிலும் உங்கள் ஒவ்வொருவரையும் அவர் எல்லா ஆபத்திலிருந்தும் தப்புவிக்க உண்மை உள்ள தேவனாய் இருக்கின்றார். அது மாத்திரமல்ல, அவர் நமக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். எப்பொழுது சோதிக்கப்படுகின்ற போது, வேதனையின் நேரத்துல, கஷ்டத்தின் நேரத்துல அவர் நம்மை உதவி செய்து நமக்கு அவர் நம்முடைய எல்லா காரியத்திலிருந்தும் நம்மை அவர் தப்புவிப்பார். அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறாராம். ஆமேன். அது மாத்திரமல்ல, உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் அவர் எல்லாவற்றிலும் நாம் பெருக செய்யும்படியாய் அவர் நம்முடைய வாழ்க்கையில அவர் ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கின்றார். நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாயும் சகலவித நற்கிரியைகளிலும் பெருகுகிறவர்களாயும் இருக்கும்படியாக தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையும் பெருக செய்ய வல்லவராய் இருக்கின்றார். ஆமேன். கடைசியாய் அவர் எல்லாவற்றையும் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று நீங்களும் நானும் முழு நிச்சயமாய் நம்புகின்ற போது கர்த்தர் அதை நிச்சயமாய் செய்வார். நம்புவோம், விசுவாசிப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்று நாங்கள் நம்பி விசுவாசிக்கிறோம். அற்புதங்களை செய்யும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.